இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுக்குறோம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை தனலக்ஷ்மி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபத்தெட்டு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது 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 எட்டு. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி ஒரு வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய வேண்டுகோள் தான், என்னுடைய ரெக்வஸ்ட் தான். சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு பெருசாக ஒன்றும் நம்ம சொல்லலை, இங்கே வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. guessing இப்போ இந்த வார்த்தை கேட்குறப்ப guessing பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அது எங்களை மோட்டிவேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியும் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக முதல் நாள் நைட்லேயே கொடுத்துட்டு இருந்தோம், அந்த மாதிரி எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், அதை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க, அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து சரிங்களா பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோங்க. சரிங்களா? பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம் ஒரு மாதத்துக்கு. அது இல்லாமல் டெய்லியும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ டியும் டூ டியும் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் வருது. மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் வருது. சரிங்களா? அந்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம் நம்மளுடைய சேனலில். சரிங்களா? இப்போ இந்த மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பதினாலு வின்னிங் கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இன்னும் ரெண்டு நாள், அந்தாட்ட ஒரு நாள், ஆறு நாள் இருக்குது. இன்னும் ஒரு வின்னிங் நம்மளோட இது ஆவரேஜாக பத்து டு பதினஞ்சு வின்னிங்க, பதினாலு நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? இன்னும் ஒரு ரெண்டு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. அதனால தான் சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக பாருங்கள், கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய மிஷின் நம்பர் guessing அதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுவோம். இது ரெண்டையும் மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? அப்படி நம்ம வீடியோ போடல அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு பார்த்துடலாம். நாலு அஞ்சு ஜீரோ சரி ஒன்று ஏழு ஜீரோ ஏழு எட்டு ஒன்பது ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ரெண்டு இந்த மாதிரி தாங்க வந்திருக்கு. ஸோ இதில் மட்டும் ஒரு நம்பர், அதாவது தெரியாதவங்க பழைய வீடியோ பார்த்துக்கோங்க. மிஷின் நம்பர் வந்தப்புறம் மாற்றிக்கோங்க. இது எது கொஞ்சம் ரிப்பீட்டடாக இருக்கோ அந்த நம்பர்லாம் எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நீங்கள் ஓவராலாக சும்மா பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க. இதில் வந்து கம்பேர் பண்ணி சிங்கிள் போர்டு நீங்கள் மேட்ச் பண்ணலாம். ஜீரோ ஜீரோ சரிங்களா? ஜீரோ ஜீரோ இருக்குது, புரியுதுங்களா? ஜீரோ ஜீரோ இருக்குது. இங்கேயும் ஒரு அஞ்சு இருக்கும், இங்கேயும் ஒரு அஞ்சு இருக்குது. சரிங்களா? இங்கேயும் ஒரு அஞ்சு இருக்குது. அதே மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஏழு ஏழு இருக்குது, புரியுதுங்களா? இந்த மாதிரி கம்பேர் பண்ணி நம்ம நம்பரை கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கோங்க. ஷார்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். சரிங்களா? கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ ரெண்டு நாளாக திரும்ப வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். ரெகுலராக போடும் பொழுது இம்பார்ட்டண்ட்டாக இந்த போர்டில் இதுதான் வருன்ற மாதிரி நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லலாங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேலே சொன்ன மாதிரி ஜீரோ ஜீரோ ஏழு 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 மூணு நாலு ஏழு சரிங்களா, நாலு ஆறு ஒன்பது ஆறு, முடிஞ்சால் ஒரு நாலு மூணு மிஷின் நம்பர் பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிஷின் நம்பர் வந்துச்சுன்னா தேவையில்லைங்க. சரிங்களா? ரெண்டு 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 நாலு ஒன்பது ஜீரோ சரிங்களா, ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஒன்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா அங்கே மேலேயும் கொடுத்துட்டேன், சப்போர்ட்லேயும் கொடுத்துருக்கேன், இங்கேயும் வந்திருக்கு. அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா இதை ஒன்றாம் நம்பராக மாற்றிக்கிறேங்க. ஒன்பது ஒன்று சரிங்களா, ஒன்பது ஒன்றா மாற்றிக்கிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று ரெண்டு ஜீரோங்க. இது மாதிரி தான் அதிகப்படியான கணக்கில் வருது. கண்டிப்பாக எல்லா போர்டுமே பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு. ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். கொஞ்சம் லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அதை வச்சு லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் நம்பர்ஸ் கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து கொடுக்கலாங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாவே மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்து கொடுக்குற வின்னிங் எடுத்து கொடுக்குற நம்மளால் எல்லா நாளுமே வின்னிங் எடுத்து கொடுக்க முடியும். அதை பயன்படுத்திக்கலாம் நீங்கள். அதுக்காக கொஞ்சம் லைக் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கணும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் அந்த மாதிரி நிறையா குரூப் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி அஞ்சு பேர் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்புறம் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் நல்ல ஒரு வின்னிங் உங்களுக்கும் இருக்குது. சரிங்களா? அதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று போகிறேங்க. சரிங்களா? ஜீரோ ஒன்று அப்படின்றது அதிகப்படியான கணக்கில் நான் போகிறேன். சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ஒரு ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து இதில் தான் த்ரீ வரணும். இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த நம்பர் சப்போர்ட் நம்பர், இந்த மூணு நம்பர் தான் த்ரீ வரணும். ஒருவேளை இதுலேருந்து ரெண்டு வந்துட்டால் அடுத்த ஆப்ஷன் நீங்கள் போகக்கூடியது வந்து இந்த ரெண்டு நாலு. சரிங்களா? ரெண்டு நாலு நம்ம ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம ஜீரோன்ற ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. ஸோ அதுக்கு பவரும் வரலாம். உங்கள் கணக்கில் வந்தால் மேட்ச் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த ஜீரோவுக்கு சொல்கிறோம். ஏன்னா ஜீரோ தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக வருது. சப்போஸ் அதுக்கு பவர் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக சொல்கிறேன். உங்கள் கணக்கில் சில பேர்த்துக்கு மேட்ச் ஆகுங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சாம் நம்பர் அப்படின்ற மாதிரி மேட்ச் ஆகலாம். அப்படின்றப்ப பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஜீரோ அஞ்சு பவர் தானே, அதுக்காக சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஜீரோ இருபத்தி ஒன்று. இந்த ஜீரோ இருபத்தி ஒன்று ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? இதில் இருந்தாங்க எழுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கோம். ஜீரோ எழுநூற்றி பன்னெண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி மூணு இதில் இருந்தாங்க நானூற்றி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்கோம். ஒன்று நானூற்றி எழுபத்தி மூணுன்னு கொடுத்துருக்கோம். இங்கே ஒரே நம்பர் தான். சரிங்களா? நம்ம ஒரு ஃபோர் டி என்ன சில பேர் ஃபோர் டி சிக்ஸ் டி கேட்குறாங்க, வரணுன்றதுக்காக என்ன வந்திருக்கோ அதை அப்படி எடுத்து கொடுத்துருக்கோம். அதேமாதிரி எட்நூற்றி பத்து எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? ஏழு எட்டு ரெண்டு அதே தான் திருப்பி ரெண்டு எட்டு ஏழுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இரநூத்தி எழுபத்தி மூணு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அந்த ரெண்டு ஏழு மூணு அந்த பேட்டர்ன் வருது. ஏழு மூணு பேட்டர்ன் எல்லா இடத்துலையும் உள் நம்பர்லேயும் வருதுன்றப்போ வாய்ப்பு அதிகம். சரிங்களா? ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ரெண்டு முடிஞ்சால் ஒன்று ஒன்று எட்டு மிஷின் நம்பர் பார்த்து இந்த மாதிரி சைடில் எழுத இடத்துல மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதில் வரல அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது நாலாவது ஃபார்முலா வர நம்பர்ஸ் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த இரநூத்தி எழுபத்தி மூணு வந்திருக்கு பாருங்கள். முப்பத்தி ஆறு இரநூத்தி எழுபத்தி மூணு அறநூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? நாற்பத்தி நாலு முன் எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பத்தி மூணு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டபுள்ஸ் மேலே டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு எட்டு நாலு வருது. நாலு ஏழு அஞ்சு நானூற்றி எழுபத்தி அஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஃபார்முலாவில் வந்ததுங்க. சரிங்களா? அஞ்சாவது ஆறாவது ஃபார்முலாவில் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. நான் மேலே ஒன்பது ஆறு கொடுக்கல, ஒன்பது ஒன்பது ஆறு கொடுத்துருக்குங்க. சரிங்களா? ஒன்பது ஆறும் கொடுத்துருக்கேன், ஒன்பது ஒன்றும் கொடுத்துருக்கேன். பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ரெண்டு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏழு ஏழு எட்டு, அஞ்சு அஞ்சு ரெண்டுங்க. சரிங்களா? இப்போ நம்ம இந்த ஒன்பது ஒன்பது ஒரு ஷார்ட்கட் பார்த்துடலாங்க. ஒன்பது ஒன்பது எட்டு அப்படின்றதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்பது ஒன்பதும் கொடுத்துருந்தோம், ஒன்பது எட்டும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்ட் பிசி வின் பண்ணுற மாதிரி அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கொடுத்துருந்தோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, டேரெக்டாக பிசி ஹிட் ஆகிற மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தோம். இது ஆல் போர்டு ஹிட் ஆனிச்சு. இது ஒன்பது ஒன்பதும் கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருந்தோம். இந்த மாதம் வரையும் பதினஞ்சாவது வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் அவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொந்த நிறைய குரூப் இருக்கும், வாட்ஸ்அப் குரூப். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஸ் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி எடுத்துக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.